வணக்கம் நேயர்களே. தமிழகத்தில் பல கட்சிகள் ஆய்வாளர்களை வைத்து நடத்தி கொண்டுள்ளன. ஆனால் இப்போ வடக்கு எடுத்தீங்கன்னா பிஜேபி ஒருத்தரை வச்சுக்கிட்டா காங்கிரஸ் இன்னொருத்தரை வைக்கும். எதிர் எதிர் அணியாக தான் வச்சுக்குவாங்க, ஒருத்தரை தான் வைப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு மட்டும் அறிவு பஞ்சமும் இந்த வியூ அமைப்பாளர் பஞ்சமும் ஏற்பட்டு விட்டுருச்சு போல். ஏன்னா இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு அரசியல்வாதிக்கு பூரா ரெண்டு பேரைத்தான் அறிவாளின்னு நம்புகிறேன். அரசியல்வாதி யாரை? ஒன்று பிரசாந்த் கிஷோர், இல்லை சுனில் கனுகோலு. இந்த ரெண்டு பேரைத்தான் அறிவாளின்னு நம்புகிறேன். பிரசாந்த் கிஷோர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவரால் இங்கே இப்போ ஈடுபட முடியல. ஏன் முடியல? அவர் பீகார் அரசியலில் முழுமையாக குதிப்பதற்கு ரெடியாகிட்டு வரக்கூடிய சட்டமன்றத்தில் அவர் ஒரு கட்சி அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கார். அதில் முழு கவனம் அவர் செலுத்திக்கிட்டு இருக்கிறதுனால என்னால் இங்கிட்டு பணி செய்ய முடியலன்னு அவர் ஒதுங்குறாரு. அதனால் அவரை இருப்பினும் அவரை கூப்பிட்டு திமுக அவ்வப்போது சில யோசனைகளை கேட்டுக்கொள்கிறது. ஓகே, யோசனை கேட்டாலே என்ன, நமக்கு தெரியாத யோசனையா என்ன, அந்த அளவிட துல்லியமெல்லாம் தெரியும். ஆனால் ஒன்றுக்கும் இல்லாத ஒரு ரெண்டு யோசனையை கேட்டுக்கிட்டு அந்த ஆளுக்கு ஒரு கன்சல்டிங்க்கு சில பல கோடிகளை அள்ளி கொடுத்துட்ருக்காங்க. ஆக அதுதான் சொல்கிறேன் இல்லையா, இவர்கள் மனதில் பதிந்ததெல்லாம் பாப்பான் பாப்பான்னு திட்டிட்டு திமுகவில் பாப்பான் தான் உலகத்திலேயே அறிவாளி நம்பக்கூடிய ஒரு வர்க்கம்தான் திமுக. அதனால் பிரசாந்த் கிஷோர் அப்பப்போ கன்சல்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு மிக்க இந்த சுனிலை என்ன செய்கிறாங்கன்னா, முதல்ல சுனிலை பற்றி ஒரு சில விஷயம். இவர் ஒரு வெற்றி பிரசாந்த் கிஷோராவது, பிரசாந்த் கிஷோரும் தோல்வியாளர் தான். அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். 200 சீட்டு ஜெயிக்க வேண்டியதை 160 ஆக்கி விட்டு போன புண்ணியம் வந்த அந்த ஆள். ஆக தோல்வியாளர் தான். அதே மாதிரி சுனிலும் வெற்றியாளராக இல்லை. 2016 வெற்றிக்கான வழிகள் எளிதாக நன்கு தெரிந்தன. எந்த கூட்டணி அமைத்தாலும் அப்போ அன்றைக்கெல்லாம் நான் திமுக பயணிக்கிறேன். ஏன்னா அதற்காக ஒரு முயற்சி எடுக்க சொன்னாங்க. எடுத்து எல்லாம் சக்ஸஸாக வர்ற நேரம் இந்த சுனில் விஜயகாந்தே தேவையில்லைன்னு முடிவெடுத்து அந்த ஹை கமாண்டில் ஏன்னா அப்போ சுனில் அங்கே பண்ணிகிட்டு இருக்கார். அவருடைய முடிவின்படி அந்த ஹை கமாண்டு வேண்டான்னு விஜயகாந்தை உதறினாங்க. அதுதான் அந்த உண்மை வெளி உலகத்துக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ அன்று அப்படி நடந்து தான் தோல்வியை தழுவியது திமுக. ஆக ஒரு மோசமான வழிமுறையை 16லே காட்டியவர் தான் சுனில் திமுகவிற்கு. அதுக்கடுத்து 19லேயே இருக்காருன்னா அது அல்ல, அவர் செய்யலை ஒன்றும், மோடி எதிர்ப்பலை, சிறுபான்மையுடைய ஒட்டுமொத்த வாக்கு இயல்பாக ஜெயலலிதா இல்லாத நிலை, அதையும் நம்ம சொல்லணும். அதே சமயம் ஜெயலலிதா 19 இருந்திருந்தால் ரிசல்ட் வேறு மாதிரி கூட ஆகிருக்கும் எம்பி எலெக்ஷன். அவர்கள் இல்லாத நிலை, அதனால் ஒட்டுமொத்தமான ஒரு வெற்றியை 19 பெற முடிந்தது. சரி, அதற்கு பிறகு இவர்கள் திரும்ப பிரசாந்த் கிஷோரை கூட்டு வர்றாங்க. அது என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டோம். அதே சமயம் இவர் அப்படியே சைலண்ட் ஆகி அதிமுகவுக்கு 21 செஞ்சு கொடுக்குறாரு. உண்மையிலேயே அதிமுக, நான் கடந்த அந்த ஜனவரியில் ஒரு சார்ட் போட்டப்போ நாங்கள் கட்சிக்கு பயணித்து ஒரு அமைச்சர் கேட்டதுனால அதை இது பண்ணுறேன். அப்போ சார்ட் போட்டே கொடுத்ததை டைப் அடித்த சார்ட்டில் ஜனவரியில் கிடச்ச ரிசல்ட் என்னென்னா, ஏன்னா வந்து அன்றைய கூட்டணி நிலை வேறாக இருந்தது. அதன் அடிப்படையில் அண்ணா திமுக 120 முதல் 140 சீட்டு ஜெயிக்கிற நிலைமையில தான் இருந்தது. அதை நான் சார்ட்டாகவே கொடுத்துருந்தேன். பிறகு என்னாச்சுன்னா, அந்த ஒரு மாதத்தில் பிப்ரவரிக்கு மேலே தேமுதிகவையும் புதிய தமிழகத்தையும் வெளியேற்றினார்கள். அந்த சம்பவம் நடந்த பிறகு திரும்ப ஒரு ரவுண்டு ஒரு 4 நாள் தான் பார்க்குறேன். பார்த்துட்டு தான் நான் சொன்னேன்ல ஏற்கனவே அந்த அமைச்சர்கிட்ட 160 சீட்டு வரைக்கும் தான் வரும் அப்படின்னு. அது போல தான் வந்தது. காரணம் அந்த 20 100 இல்லைன்னா இவங்க தேமுதிக அவங்க இருந்திருந்தால் 130 to 140க்குள்ளே தான் திமுக வந்திருக்கும். இதுதான் அப்பட்டமான உண்மை. அதை நான் கையில் கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு. ஆனால் அவர்கள் நம்பலை. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் 200ங்கிறாரு, நான் 210ன்னு கொடுத்துருந்தா நான் அறிவாளின்னு நம்பியிருப்பாங்க. ஆனால் நான் 140க்குள்ளே தான் வரும்னு கொடுக்குறேன். ஆனால் உண்மை நிலவரம் அதுதான். அது 160க்கு போனதுக்கு காரணம் தேமுதிகவும் புதிய தமிழகமும் வெளியேற்றப்பட்டதின் விளைவாக இப்போ ஒரு இன்னொரு 20 சீட் இன்க்ரீஸ் ஆச்சு திமுக கூட்டணிக்கு. இதுதான் அப்பட்டா. ஆக அதிலும் அந்த தோல்வியை உருவாக்கியவர் அதிமுகவிற்கு அந்த சுனில் தான். ஆனாலும் பிறகு என்னமோ அவர் காங்கிரஸில் தீவிரம் போனார். ஏன்னா காங்கிரஸினுடைய சூழ்நிலை வந்து 10 வருஷம் பாஜக ஆட்சி, ஒரு எதிர்ப்புணர்வு, அதனால் ஒரு பரவாயில்லாத முன்பை விட சுமாரான வெற்றியை பெற்றிருக்குன்னு வைங்க. அது வந்து சந்தர்ப்பங்கள், ஏன்னா இவருடைய திறமைன்னு சொல்லிட முடியாது. ஆனால் அதுக்கு அடுத்து ஆனால் இவர் அந்த சில ஸ்பீச்சஸ் வடிவமைக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ராகுல் வந்து ரொம்ப கேவலமாக மலினமாக பேசிட்டு திரிஞ்சார் கண்டபடி. இப்போ கொஞ்சம் ஸ்பீச்சில் சில விஷயங்களை இப்பயும் ஊட ஊட கண்டபடி பேசிடுறாரு. அது இவர் எழுதி கொடுத்துருக்காருல்ல, அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிடுறாரு. ஆயினும் சில விஷயங்களை பிரச்சனைகளை சுனில் ஆலோசகராக இருக்கிறதுனால எடுத்து கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான பேச்சுக்கள் ராகுல் அதை மிக சரியாக பண்ணிக்கிட்டு இருக்கார். அது ஆக அங்கேயும் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதிமுகவுக்கும் பண்ணி இன்னைக்கு அதிமுகவை நடுவே முச்சந்தியில் நிறுத்த போகிற அவர் தான் நினைக்கிறேன். அவர் தான் இன்னும் பாராளுமன்றத்திலையும் எம்பி வந்துடுவாங்க, காங்கிரஸ் இங்கே வந்துருன்னு ஆசை வார்த்தை காட்டி நடு வீதி முச்சந்தியில் நிப்பாட்டியிருக்காரு. இப்போ எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு அந்த கதியை தான் அவர் ஆலோசனையை தான் இவங்க கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயம் முச்சந்தியில் தான் நிற்க போகிறாரு 26இல் எடப்பாடி. ஆக சுனில் அங்கேயும் அது பத்தாதுன்னு ஸ்டாலினுக்கு, ஸ்டாலின் இல்லை, உதயநிதிக்கு மட்டும் அவர் தனியாக பண்ணுறாராம். காங்கிரஸுக்கும் பண்ணுறாரு, எடப்பாடிக்கும் பண்ணுறாரு, உதயநிதிக்கும் மட்டும், அந்த திமுகவுக்கு இல்லை, உதயநிதிக்கு மட்டும் அவர் ஏதோ சில இதுகளை பண்ணுறாராம். அப்போ தமிழ்நாட்டில் அறிவு பஞ்சம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த சுனில் ஒருத்தன் தான் அறிவாளியா? அவருடைய பேஸு ஹைதராபாத்து நினைக்கிறேன், ஆந்திரா. ஆந்திராக்காரனுக்கு இந்த தமிழகத்தின் ஒவ்வொரு கிராமத்தின் நுட்ப உளவியல் என்ன தெரியும்னு இந்த அரசியல் முட்டாப்பயலை பூரா அந்த முட்டாப்பயலை நம்புறான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஆக உதயநிதிக்கும் அவர் ஆலோசகராக அவர் மட்டும் வடிவமைக்க, இது பத்தாதுன்னு அன்னைக்கு இப்போ கடந்த வாரம் ரகசியமாக அண்ணாமலையும் சந்திக்கிறாரா. அது எதுக்கு சந்திச்சார்? அதாவது இந்த அறிக்கை போர் நடந்தது இல்லையா, அந்த கட்டத்தில் தான் போய் சந்திச்சிருக்காரு. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, எடப்பாடி தான் தூது விட்டுருக்காருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் சந்தித்த தகவல் உண்மை என்று வருகிறது. அப்போ ஒரு மனிதன், ஒரு ஆய்வாளர் என்ற ஒரு மனிதன் ஒரு கட்சிக்கு செய்யாமல் தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் கலந்து கொள்ளும், பாஜகவுக்கு செஞ்சு கொடுக்குறாங்கன்னு சொல்ல முடியாது, ஏதோ கன்சல்ட் பண்ணுறாரு இல்லையா. அப்போது ஒரு தகவல் ஒரு இடத்துக்கு இயற்கையான உரையாடல் பரிமாற்றம் செய்யத்தானே வேண்டியிருக்கா. இப்படிப்பட்ட நபரை எப்படி வச்சுருக்காங்கன்னு ஒன்றும் புரியல நமக்கு. ஆக தமிழகத்தில் தமிழக அரசியல்வாதிகளுக்கு அறிவு பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. அந்த அறிவு பஞ்சத்திற்கு பிரசாந்த் கிஷோர் இப்போ வரமாட்டேங்கிறாரு. அதனால் இவங்க அந்த சுனிலுங்கிற ஒரு ஆளையே எல்லாரும் வியூகமைப்பாளராக ஏற்றுக்கிறாங்க போல். இது என்ன வினோத அரசியல், என்ன முட்டாள்தனம்னு நமக்கு ஒன்றும் புரியலை. சரி, நடக்கட்டும். இதில் குறிப்பாக பாதிக்கப்பட போகிறது என்ன, எடப்பாடி தான். ஏன்னா திமுக வலிமையாக இருக்குது. ஏன்னா இவர்கள் பல பிரிவுகளாக இருக்கிறதுனால இவர் நினைக்கிற மாதிரி இன்னும் நாடாளுமன்றத்துக்கு சொல்லிகிட்டு இருந்த மாதிரி காங்கிரஸும் வந்துடும், விடுதலை சிறுத்தை வந்துடும், விஜயும் வந்துடுவாருன்னு இப்படியெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தால் இதில் எதுவும் நடக்கும் இது அறிகுறியே நமக்கு தெரியலை. ஏன்னா நமக்கும் தெரியும், விடுதலை சிறுத்தைக்கு அதிருப்தி இருக்கிறது. ஆனால் விட்டு வருவதில் பல சிக்கல்கள் அதற்கு உண்டு. அதுபோல் விஜய் தன்னைத்தானே ஒரு முதல்வராக நினைத்து இறங்கக்கூடிய ஒரு நபர் உங்கள் பின் குறைந்த சீட்டுகளுக்கு வர வாய்ப்பில்லை. ஆனால் சீமானை இழுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் அடிப்படை வாக்கு வங்கியவே இழப்பீங்க கணிசமாக. இத்தனை அபாயங்கள் இங்கே உள்ளன. இதெல்லாம் புரியாமல், இதெல்லாம் இந்த சுனிலுக்கு புரியுமா புரியாத நமக்கு தெரியாது. ஆனால் அதிமுக அந்த ஆளை நம்பி மோசம் போயிட்டு இருக்கு. அந்த ஆள் இப்படி எல்லா இடத்துலையும் வாங்கி வச்சா இது எந்த தர்மம், என்ன நீதி? என்ன என்ன ராஜா என்ன ஒருத்தருக்கு என்ன ராஜ ஆலோசகராக இருக்கிறவன் ஒருத்தனுக்கு தானே இருக்கணும். எல்லாரும் கூடயும் கான்டாக்டில் இருந்தால் இது என்ன வகையான நீதி தர்மம்னு நமக்கு புரியலை. சரி, அவங்க அவங்க காசை கொடுத்து சனியனை விலைக்கு வாங்குறாங்க, நம்ம என்ன முடியுமே? வாங்குங்க வாங்குங்க. வணக்கம் நேயர்களே.